ஆண்டவருடைய பெரிய நாமத்துக்கு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு, அன்பான ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் உண்டாகட்டும். இந்த நாள்ல ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பாக இந்த உலகத்துல வந்து நமக்காக பிறந்து வளர்ந்து ஒரு நாள் நமக்காக சிலுவையில அடிபட்ட இயேசு இன்றைய தினத்துல ஒரு ஞாபகத்தை நமக்கு வச்சுட்டு போயிருக்கார். நம்ம ஒவ்வொருத்தருமே அது நினைவு கூறாதவங்க இந்த நாள்ல நல்ல ஆவிக்குரியவங்க, நல்ல ஆண்டோட பிள்ளைங்க, எல்லாருமே நல்ல பிள்ளைங்க. என்ன ஏசப்பா வந்து மகிமைப்படுத்தாதவங்க யாருமே இந்த தினத்துல இருக்க முடியாது. எல்லாருமே ஏசப்பா மகிமைப்படுத்துறாங்க. ஆஹ் நான் எடுத்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேங்க, எல்லாத்துலயும் அந்த வசனம் வராது. ஆஹ் மத்தேயு இருபத்தி ஒண்ணு நாலு, அதுலயே மத்தேயு இருபத்தி ஒண்ணு ஏழு, மார்க் பதினொன்னு ஏழு ஏழு டு ஒன்பது வரையும் இந்த வசனங்களை சிலதை சொல்லப்பட்ட இந்த இடங்களை வாசமா எடுக்க முடியுமா? பட்டு பட்டு வாசி. மத்தேயு இருபத்தி ஒண்ணு நாலு.
இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திகளுக்கு சொல்லுங்கள் என்று.
ஆஹ் அடுத்து இருபத்தி ஒண்ணு ஏழு.
கழுதையையும் குட்டியையும் கொண்டு வந்து அவைகள் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டு அவரை ஏற்றினார்கள்.
கீழே வஸ்திரங்கள் மரக்கிளைகள்லாம் வெட்டி கீழே போட்டார். ஆஹ் கீழே எல்லாம் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா வரும். ஆஹ் மார்க் பதினொன்னு ஏழு டு ஒன்பது வரை வாசி பார்க்கலாம். பட்டு பட்டு வாசிக்கணும், மீரா கொஞ்சம் வாசி.
ஆம்பளைங்கன்னா வாசிக்கணும்.
அவர்கள் அந்த குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அதின்மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டார்கள்.
வாசி வாசி
அவர்கள் அதின்மேல் ஏறி போனார்.
வாசி. வஸ்திரம் கீழே கீழே வஸ்திரம்.
அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும், ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர்.
ஆ ஆ போதும். அடுத்து யோவான் வந்து பன்னெண்டு பன்னெண்டுல பன்னெண்டு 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 முதல் பதிமூணு வரை அந்த வசனம் நீங்க வாசிக்கணும். அடுத்து ப பன்னெண்டுல பதினாலாவது வசனம் சொல்லுவேன். இதில் எடுத்து வச்சு வச்சுக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு என்ன சொல்லப்பட்டதுன்னா, ஏசப்பா ஒரு கழுதை குட்டி அவித்து கொண்டு வர சொல்லி, அந்த கழுதை குட்டி நீங்க கழுதை குட்டியை வந்து நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. கழுதை குட்டியை வந்து ஏசப்பா ஏறி வர்றதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. யோவான் பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு.
மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோல்களை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ம் பாருங்க, இதுல நம்ம என்ன என்ன சொல்றோம்னா, குருத்தோலைய கையில பிடித்து கொண்டு, இந்த யோவான்ல மட்டும்தான் நம்ம பாக்குறோம், குருத்தோலையை கையில பிடித்து கொண்டு கர்த்தருடைய நாமத்தினால வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் சொல்லி அந்த இடத்துல ஆர்ப்பரிக்கிறத வந்து தேவனை மகிமைப்படுத்துறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் குருத்தோலையை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு ஓசனா, கர்த்தருடைய நாமத்தினால வருகிறவர் இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அல்லாமலும் சீயோன் குமாரத்தியே பயப்படாதே. இந்த வசனம் எதுல நம்ம பாக்குறோம்னு சொன்னா சகரியாவில நம்ம பாக்குறோம். சகரியா ஆஹ் வந்து ஒன்பது ஒன்பதுல நம்ம அந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். அந்த இடத்துல சொல்லி இருக்கிற வசனம் தான் ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து பிறக்கிறதுக்கு முன்பாகவே இந்த பூமியில பிறக்கிறதுக்கு பிறந்து ஆஹ் வளர்ந்து இந்த சம்பவங்களை நிறைவேற்றத்துக்கு முன்பாகவே இந்த காரியங்கள் நடக்கிறது. இந்த பதினாறு பதினாறு நம்ம வாசிக்கிறோம். இவைகள் எல்லாம் அவருடைய சீஷர்கள் துவக்கத்திலே அறியவில்லை. இயேசு மகிமை அடைந்த பின்பு இப்படி அவரை குறித்து எழுதியிருக்கிறதே தங்க இப்படி அவருக்கு செய்ததையும் நினைத்தார்கள். இவரை பத்தி அந்த சகரியா புஸ்தகத்துல எழுதியிருக்கிறதா இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு சீஷர்கள் நினைக்கிறாங்க. இப்ப இந்த குருத்தோலையை கையில பிடித்து கொண்டு, குருத்தோலைங்கிறது வந்து ஏசப்பா வந்து அவருடைய குணத்தை பற்றி நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம். ஏசப்பா வந்து அப்ப அந்த குருத்தோலை எப்படி இருக்குது? நல்லா மெதுவா இருக்கும், வந்து வளையும், பிடிச்சு வளைச்சாக்கா வளையும். அதே நேரத்துல அந்த முத்துன ஓலையை பிடிச்சு வளைச்சோம்னா என்ன செய்யும்? ஒடிச்சிரும், படைக்கனா ஒடியும். ஆஹ் ஆனா குருத்தோலை வந்து எந்த அளவுல நம்ம வளைக்கிறோமோ அந்த அளவுல வந்து என்ன செய்யும்? வளைக்க முடியும். அது மட்டும் இல்ல, நம்ம சில இது கல்யாண வீடுகளை பார்த்தோம்னாக்கா அந்த ஓலையை அழகா சீவி நல்லா அழகா கட்டி வந்து ஊந்தல்னு சொல்லுவாங்க, அதுல கட்டி போடுவாங்க. அது இன்னைக்கு சிலர் நம்ம சர்ச்சையில சில இடங்களை வந்து என்ன செய்யறாங்க, கொண்டாடுறாங்க. ஆர்ட்ஸ்ல பார்க்கலாம், மெயினா சிஎஸ் ஏஎல்சி இந்த இடங்கள்ல பார்க்கலாம். ஏன் அந்த குருத்தோலையை அவங்க பயன்படுத்துறாங்கன்னா அது ஆண்டவருடைய சுபாவத்தை அந்த இடத்துல வந்து காட்டுது. ஆண்டவர் ஒரு சாந்தம் உள்ளவராக, ஒரு அன்புள்ளவராக, அதே போல வந்து ஆஹ் ஒரு அதாவது ஆத்மா ஆத்துமாக்களுக்காக அவர் வந்து ஆஹ் வளைத்து அவர் வளைத்து போறது போல நமக்காக அவர் வந்து ஆஹ் அவர் பாடுகளுக்கு அவரு தன்னை வளைத்து கொடுத்து பாடுபட்டவராக அந்த இடத்துல அவர் அவர் வந்து ஒப்பு கொடுக்கிறார். ஒப்பு கொடுக்கறதெல்லாம் அந்த இடத்துல நம்ம காட்டுது. இது குருத்தோலையை பத்தி நம்ம பாக்குது. அது மட்டும் இல்ல, அவரை வந்து கனம் பண்றதுக்காக வழியில வந்து என்ன செய்யறாங்க, வஸ்திரங்கள்லாம் விரித்து கழுதை குட்டி அதுக்கு மேல ஏறி போகுது. கழுதை குட்டியை வந்து இந்த காலத்துல நம்ம வந்து யாரும் மதிக்க மாட்டோம், அதுல ஏற மாட்டோம். ஏன்னா வாகனங்கள்லாம் வருது. ஆனா அந்த காலத்துல கழுதை குட்டி ஒரு வாகனமாக இருந்தது.
ஆனா ஏசப்பாவுடைய சாந்த குணத்தை, அவருடைய தாழ்மையை காட்டுறதுனால அவர் அவ்வளவு பெரிய ஒரு ராஜாதி ராஜா வந்து தேவ குமாரனா, வானத்தை பூமியை உண்டாக்குன தேவாதி தேவனுடைய குமாரனா இருந்தும் அவர் தான் அந்த கழுதை குட்டிக்கு மேல ஏறி பிரயாணம் பண்றதை இங்கே காட்டுறாரு. அது என்ன? அவருடைய வந்து தாழ்மையை இங்கே காட்டுது, அவருடைய சாந்தமுள்ள குணத்தை காட்டுது. அவர் அது மேல ஏறி வர்றது. அது மட்டும் இல்ல, நம்ம இதுல இந்த பன்னெண்டு யோவான் பன்னெண்டு பதினாறுல பார்த்தது போல அந்த சகரியாவுல வந்து நம்ம ஒன்பது ஒன்பதுல நம்ம அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் நிறைவேறுது. அதுதான் இந்த நாள்ல நிறைவேறுது. இன்னைக்கு அநேக பேருக்கு இதை பத்தி தெரியல. ஏதோ கிறிஸ்தவங்க வந்து குருத்தோலையை பிடிச்சிக்கிட்டு திரியிறாங்க, என்ன சத்தம் போடுறாங்க, இதெல்லாம் கிடையாது. இதை வசனம் நிறைவேறுது, ஆண்டவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்தி காட்டுது. இந்த குருத்தோலைங்கிறது வந்து அவருடைய நன்மையும் அவருடைய வந்து அவருடைய அன்பையும் வந்து அவருடைய வலிமையும் அவர் நமக்காக தன்னை தாழ்த்தி வளைத்து நமக்காக இறங்கி வந்ததை அந்த இடத்துல நமக்கு காட்டுது. அந்த கலர் பார்த்தா எனக்கு இந்த கலர் இந்த ஒரு கிளிப்பச்சை கலர், கிளிப்பச்சை கலர்ல இருக்கும் பார்த்தாங்க, நல்லா அப்படியே நல்லா அதை கொழுந்து கொழுந்தா இருக்கும். அவருடைய வந்து அந்த ஆழ்ந்த அவருடைய அன்பு எல்லாம் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இதுதான் இந்த இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய இல்ல ஒவ்வொருத்தருமே அந்த குருத்தோலையை பிடித்து ஆண்டவர் நினைக்கிறார். நம்ம கூட இந்த ஏசப்பா வந்து சிலுவையில ஏசப்பா வந்து இந்த கழுதை சுமந்துக்கிட்டு போனது போல நம்மளும் வந்து ஆண்டவரை நம்ம சுமந்து மற்றவர்களுக்கு நம்ம வெளிப்படுத்தி காட்டுறவர்களாக, அவருடைய அன்பை எடுத்து சொல்றவர்களாக, அவரை சுமந்து கொள்ற இன்னைக்கு வந்து நம்ம யாரெல்லாம் வந்து அன்னைக்கு கழுதையில ஏறி வந்து ஏறி வந்தாரு, இன்னைக்கு நம்ம அவருக்கு ஒரு கழுதையாக மாற வேண்டும். அவருடைய வசனத்தை எடுத்துக்கொண்டு எடுத்து மற்றவர்கள் சொல்றவர்களாக மாற வேண்டும். நம்ம புறப்பட்டு அவருக்காக ஒரு கழுதை வாகனமாக நம்ம புறப்பட்டு செல்ல வேண்டும். அவருடைய வார்த்தையை புறப்ப எடுத்துக்கிட்டு செல்றவர்களாக மாற வேண்டும். அப்ப அந்த வழியில வந்து கிளைகளை நறுக்கப்பட்ட வஸ்திரங்களை விரிச்சு அந்த கழுதை குட்டி ஏறி போனது போல, அந்த கழுதை ஏறி போனது போல நம்ம வந்து அந்த கழுதையை வந்து ஆஹ் கனம் பண்ணது போல நம்மளையும் ஆண்டவருடைய நாமத்தினால வந்தவர்கள், ஆண்டவருடைய நாமத்தினால ஊழியத்துக்கு வந்தவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்ல வந்தவர்கள், ஆண்டவருடைய நாமத்தினால எனக்கு ஜெபம் பண்ண வந்தவர்கள், இவங்களாலே இவங்களால எனக்கு இப்படி ஒரு அற்புதம் நடந்ததுன்னா எங்களை மட்டும் இல்ல உங்களை குறித்தும் இதை கேட்கிற நீங்க யாரெல்லாம் ஏசப்பாவுக்கு ஒரு கழுதையாக மாறீங்களோ, ஏசப்பாவுடைய வார்த்தையை நீங்க சுமந்து கொண்டு போறீங்களோ, மற்றவர்களை எடுத்துக்கொண்டு சொல்றீங்களோ, நீங்க அத்தனை பேரும் ஏசப்பாவுக்கு ஒரு வாகனமாக ஒரு கழுதை அவர் கழுதை மேல அவர் ஏறி சென்றது போல உங்க மேலையும் அவர் வந்து அவருடைய வார்த்தை உங்க மூலமாக மற்றவர்கள் போய் சேருது. அருமையானவர்களை, இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் ஏசப்பாவுக்கு நீங்க ஒரு கழுதையாக மாற வேண்டும். அதே போல அவருடைய குணத்தை, அவருடைய சாந்தமுள்ள குணத்தை, அவருடைய அன்பை, அந்த குருத்தோலையை நீங்க பார்க்கும் பொழுது அவருடைய குணத்தை, அவருடைய சுபாவத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும்.
அவருடைய நன்மை அவளது அவள்தான் அவருடைய வந்து அழகு, அவருடைய அன்பு, அவருடைய சாந்தம், அவருடைய வந்து ஆஹ், சுபாவங்கள் எல்லாம் அந்த குருத்தோலை வளைகிறது போல, அந்த குருத்தோலை மெதுவா இருக்கிறது போல அவரே இருக்கிறார். அதனால நீங்க வந்து இதை நீங்க எல்லாரும் நினைவு கூற வேண்டும். காலையில ஒரு அம்மாட்ட பாசி கேட்டாரு, என்னம்மா நம்ம ஏன் சர்ச்சில் வந்து அதுக்காக நினைவு கூறாங்க, நினைவு கூறாங்க. ஆண்டவருடைய நாமத்தினால நினைவு கூற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரா ஆசீர்வதிக்கிறார். முக்கியமான நாள்னு தெரியாம கூட என்ன இன்னும் சிலர் சபைக்கு வரல, சிலர் வரல, இன்னும் தான் தான் வேலையை தான் முக்கியமாக நினைச்சிட்டு பண்ணியிருந்தா ஆண்டவரோட வசனத்தை நினைவு கூற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் எந்த இடத்துல வந்து எப்படி ஆசீர்வதிப்பார். அவர் என்னென்ன கூற இடத்த இடத்த வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம நினைவு கூறணும். அதை ஒரு முக்கியப்படுத்தப்படுத்தாதான் ஆண்டவர் நம்ம உயர்த்த முடியும். நம்மளே நம்ம வச்சு செஞ்சுக்கிறோம், சரி நீனே பாத்துக்கணும், விட்டு விட்டு பேசாம பாத்துக்கிட்டே இருப்போம். நம்ம அப்படியே இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய ஒவ்வொரு வருஷமே நினைவுகூறவர்களா இருக்கணும். ஆண்டவர் சுமந்து சொல்றவர்களாக இருக்கணும். அவரை மகிமைப்படுத்துறவர்களா இருக்கணும். இவர்கள் வந்து வழியில சீசர்களா எல்லாத்தையும் குறித்து அவரை மகிமைப்படுத்துற போல நம்மளும் அவரை மகிமைப்படுத்துற மகிமைப்படுத்துறவர்களா இருக்கணும். அப்படி ஏசப்பா ஆசீர்வதிப்பார். ஆமென்.